ஆரோக்கியமாக வாழ ஒரு சின்ன முயற்சி தாங்க. என் பின்னாடி பேசுகிறவங்கள எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா அவங்க என் முன்னாடி பேசவே பயப்படுறாங்க. அந்த பயம் அவங்கக்கிட்ட எனக்கு ரொம்பவே பிடிக்குங்க. ப்ரெக்னென்சி டைமில் எப்போ பார்த்தாலும் பிளட் லெவல் கரெக்டாக இருக்கணும்னு சொல்லுவாங்க. ஆனால் நமக்கு கண்டிப்பாக லெவல் வந்து கரெக்டாகவே இருக்காது. அது வந்து டெலிவரி டைமில் ரொம்பவே ப்ராப்ளம்னு சொல்லுவாங்க. அதிகமாக பீட்ரூட் சாப்பிடுங்கன்னு சொல்லுவாங்க. அது பீட்ரூட்டை நம்ம சமைச்சும் சாப்பிட்லாம், பச்சையாகவும் சாப்பிட்லாம், ஜூஸாகவும் சாப்பிட்லாம். ஏன்னா பீட்ரூட்டில் ரத்தத்தை சுத்தம் பண்ணுறது மட்டும் இல்லாமல் பிளட்டை வந்து இன்க்ரீஸ் பண்ணும். இதில் வேஸ்டேஜாக போகக்கூடிய அந்த தோலை கூட நம்மளோட சருமத்துக்கு நல்ல ஒரு ஃபேஸ் பேக்காகவும் அமைஞ்சிருது. உண்மையாலுமே இப்போ இருக்கக்கூடிய குழந்தைங்களுக்கு கூட இரத்த சோகை ஏற்படுது. அந்த குழந்தைங்க பீட்ரூட்டை சாப்பிட சொன்னால் கண்டிப்பாக நிறைய குழந்தைங்க சாப்பிடவே மாட்டேங்கிறாங்க. அதுக்காக நீங்கள் இப்படி ஒரு ரெசிபியை செஞ்சு கொடுங்க, கண்டிப்பாக அவங்க எடுத்துக்குவாங்க. இந்த ரெசிபி இட்லி, தோசை, பூரி, சப்பாத்தி, சாப்பாடுன்னு எதுக்கு வேணாலும் தொட்டு சாப்பிடலாம். ஒரு கடாயில் கடலைப்பருப்பு, உளுத்தப்பருப்பு, வேர்க்கடலை போட்டு வறுத்துட்டு வெங்காயம், பூண்டு, இஞ்சி ஒரு சின்ன துண்டு, கருவேப்பிலை, கொத்தமல்லி தழை, புதினா, பீட்ரூட் எல்லாத்தையும் போட்டு மிக்ஸ் பண்ணி உப்பு போட்டு அரைச்சி சாப்பிடுங்க.